கார்த்தி ரேவதி சீரியலை இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. துர்காவுக்கும் நவீனுக்கும் நடந்த கல்யாணத்தை வந்து சாமுண்டீஸ்வரி ஏற்றுப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குது. அது என்ன நடக்க போகுது, சாமுண்டீஸ்வரி வந்து இந்த கல்யாணத்தில் வந்து சம்மதம் சொல்லுவாங்களா, கார்த்தி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க துர்கா கிட்ட சொல்கிறாங்க, சரி துர்கா, நடந்ததெல்லாம் நடந்து போகட்டும், உனக்கு நான் வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நல்லபடியாக நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ நவீன் அங்கே வராங்க. நவீனை பார்த்ததுமே இவன் எங்கே வந்திருக்கிறான், இவன் உள்ளே எல்லாம் கிடந்தான் அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை நான் தான் அவனை வெளியே அழைச்சிட்டு வந்தேன் அப்படிங்கும்போது, என்ன மாப்பிள்ளை நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்களே, இவனெல்லாம் வெளியவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு அப்படிங்கிறாங்க. அவர் போக மாட்டாருமா அப்படின்னு சொல்லவும் துர்கா வந்து இப்படி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என்ன துர்கா அந்த மாதிரிக்கு நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்மா அவர் என்ன தேடி தான் வந்திருக்காரு அப்படிங்கவும் உடனே சந்திரகலா வந்து கோவத்தோட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இந்த மாதிரிக்கு நீ பேசிட்டு இருக்கிற துர்கா, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அங்க பாரு, இவனை மாதிரிக்கெல்லாம் ஒருத்தனை வந்து மாப்பிள்ளையெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, அதனால அம்மா உனக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பா, நீ வந்து நான் சொல்றதை கேளு அப்படிங்கும்போது, இல்ல சித்தி இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அப்படிங்கிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கும்போது, ஆமாம்மா அவருக்கும் எனக்கு கல்யாணம் ஏற்கனவே நடந்து முடிஞ்சு போச்சுது, அப்படி இருக்கும்போது அவர் என்ன தேடி தானே வருவார் அப்படின்னு சொல்றாங்க. இதை கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற துர்கா அப்படிங்கும்போது அப்போ அவங்க கழுத்துல கிடக்கிற தாலிகளை எடுத்து அவங்க காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுது. துர்கா, இதை நான் உங்ககிட்ட கொஞ்சம் கூட நீ எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது, என்னை மன்னிச்சிருங்கம்மா, எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சுது, எங்களை தயவு செய்து ஒன்று சேர்த்து வைங்க, அதுக்காக தான் நாங்கள் காத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து பலார் பலார்னு போட்டு அடிக்கிறாங்க துர்காவா. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு நீ என்கிட்டயே தைரியமா இப்படி பேசிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லவும் அப்ப துர்கா சொல்றாங்க, அம்மா நீங்க என்ன என்னன்னாலும் பண்ணிக்கிடுங்க, ஆனா நான் வந்து நவீனை தவிர வேற யாரையும் நான் மனசார கூட நினைச்சு பார்க்க மாட்டேன், நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணணும், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இன்னும் எங்களை சேர்த்து வைங்கம்மா அப்படின்னு சொல்லவும் ஒரு காலமும் நடக்காது அப்படிங்கிறாங்க. உடனே நவீன் வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அத்தை நான் சொல்றதை கேளுங்க, எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க, நான் அவளை நல்லபடியா பாத்துக்கிடுது அப்படிங்கும்போது, என்னது அத்தையா, இன்னும் உன் வாயால அப்படி ஒரு வார்த்தை கூட என்ன அத்தைன்னு கூட சொல்லிடாது அப்படிங்கிறாங்க. அப்போ ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிற, அவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, அப்புறமா எதுக்காக இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கமோ, நீங்கள் பேசுகிறத பார்த்தாக்கி ஏற்கனவே இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போலுக்கு அப்படிங்கும்போது உடனே ராஜராஜன் வந்து ஆமாம் அப்படிங்கிறாங்க. என்னது ஆமாவா, அப்போது இவனுக்கு கல்யாணம் நடந்தது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு தெரியும், எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சந்திரகலா உடனே சொல்கிறாங்க, பாத்தியாக்கா உன் கூட இருந்துக்கிட்டே உனக்கு இந்த மாதிரிக்கு வந்து அவங்க துரோகம் பண்ணியிருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை இவங்க பண்ணி வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரும் ஊமை மாதிரிக்கு உட்கார்ந்துருக்குறாங்க, இதெல்லாம் என்னதுக்கா, அப்போ இந்த வீட்டில் உனக்கு எந்த மரியாதையும் கிடையாது அப்படின்னு கேட்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து ராஜராஜன் சொல்றாங்க, இதை நான் உங்ககிட்ட கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, அப்போ இந்த வீட்டில் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்குது, எனக்கு மட்டும் தெரியல இந்த விஷயம், இதெல்லாம் என்னதாக்கும், இதை நான் உங்ககிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த நிக்கிறான டிரைவர் மாப்பிள்ளை இவன் தாங்க எல்லாத்துக்கும் காரணமா இருக்கும் அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, அத்தை நான் சொல்றதை கேளுங்க, இவங்க பேசுறத மாதிரிக்கெல்லாம் எதுவுமே நடக்கல. துர்காவுக்கும் நவீனுக்கும் கல்யாணம் நடந்த விஷயம் எங்க யாருக்குமே தெரியாது. ஆனா அதுக்கப்புறமா தான் எங்க எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, மாப்பிள்ள உங்ககிட்ட நான் எவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருந்தேன், ஆனால் நீங்கள் என்னன்னா வந்து இந்த மாதிரிக்கு ஒரு தப்பு பண்ணிக்கிட்டு என்கிட்ட எல்லாருமே மறைச்சிருக்கிறீங்களே, இதை உங்கள் யாருக்கிட்டையும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும், அத்தை நடந்து முடிஞ்சதை போனதை பற்றி பேச வேண்டாம், இன்னும் நடக்கிறத பற்றி பேசுங்க. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இன்னுமேலும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஊரறிய அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சந்திரகலா சொல்கிறாங்க, நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற, நீ போகிற போக்க பார்த்தாக்கி நீ வந்து அதாவது இவளை வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்துருவ போலுக்கு, இவனையும் இவளையும் சேர்த்து அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் உங்ககிட்ட எதுவுமே பேசல, நான் அத்தை கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் அனாவசியமாக நீங்கள் தலையிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் நான் தலையிட தான் செய்வேன், இது எங்கள் அக்காவோட குடும்பமாக்கும், நீ இன்னைக்கு வந்தவன், உனக்கே இந்த அளவுக்கு உரிமை இருக்கும்போது நான் வந்து எங்கள் அக்காவுக்காக நான் பேச தான் செய்வேன், என்ன இருந்தாலும் சரிதான், எங்கள் அக்காவுக்கு எதிராக நீ எல்லாரையும் நீ தூண்டி விட்டு இந்த மாதிரிக்கு நீ பண்ணிட்டேல்ல, நீ வராத வரைக்கும் இந்த மாதிரிக்கு ஒரு விஷயம் கூட நடந்தது கிடையாது எங்கள் அக்காவுக்கு தெரியாமல், ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, அதை எல்லாருமே சேர்ந்து எங்கள் அக்கா கிட்ட மறைச்சிட்டீங்களா, இன்னும் என்னென்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் மறைச்சு வச்சிருக்கீங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லவும் அப்போ ரோஹிணி மயில்வாகனமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நீ வேற கர்ப்பமாக இருக்கிற, இந்த விஷயம் வேற அக்காவு அதாவது உங்கள் அம்மாவுக்கு தெரியாது, இது மட்டும் சந்திரகலாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதை வச்சு இன்னும் பெரிய பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்கோம். இப்போ ரோஹிணி சொல்றாங்க, என்னங்க எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்படிங்கவோ, இங்க பாரு ரோஹிணி, அதான் கார்த்தி இருக்கிறாம்லா, எப்படியாவது அத்தை கிட்ட பேசி எடுத்து அவன் சமாதானம் பண்ணிடுவான், நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நான் வேற கர்ப்பமா இருக்கிறேன், இந்த விஷயத்த வேற அம்மா கிட்ட இப்பவுமே சொல்லிட்டுமா அப்படின்னு கேட்கவும், இங்க பாரு ரோஹிணி, ஏற்கனவே ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, இதுல நீ வேற சொல்லிட்டு பிரச்சனை கூடுதல் பண்ணிடாத, அதனால கொஞ்சம் அமைதியா இரு, இங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க இந்த கல்யாணத்தை நீங்க யாரு என்ன சொன்னாலும் சரிதான், நான் ஏத்துக்கவே மாட்டேன், ஒழுங்கு மரியாதையா அவளை விட்டுட்டு நீ போயிரு, இங்க பாரு துர்கா, உன் கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி தூக்கி அவன் முகத்துல வீசி அந்த தாலியை எடுத்துட்டு அவன் போயிட்டே இருக்கட்டும் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே உடனே சந்திரகலாவும் சொல்றாங்க, ஆமா துர்கா, இவனை விட வசதியான மாப்பிள்ளையாவும் நல்ல மாப்பிள்ளையாவும் நான் உனக்கு பார்த்து கூட்டிட்டு வரேன், இவன் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கும்போது, சித்தி இதுல நீங்க பேசாம தலையிடாம இருந்தாலே போறோம், ஏற்கனவே நீங்க வந்து ஒரு மாப்பிள்ளையை கூட்டிட்டு வந்தீங்களே அதுவே எங்களுக்கு போறோம், இன்னும் நீங்க எந்த மாப்பிள்ளையும் நீங்க கூட்டிட்டு வராம இருந்தாலே சரிதான், நான் அம்மா கிட்ட பேசி எப்படியாவது நான் சமாதானப்படுத்தி சம்மதம் வாங்கிடுவேன், நீங்க இதுல தலையிடாம இருந்தாலே போறோம் அப்படிங்கவும் அப்ப ரேவதியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாமா நவீன் ரொம்பவே நல்லவமா, அவன் வந்து துர்காவை லவ் பண்ணனை தவிர வேற எந்த தப்புமே பண்ணல, அவன் துர்காவை லவ் பண்ணனாலதான் நம்ம வீட்டுக்கு கார் டிரைவரா வந்தாமா, மற்றபடி வேற எந்த தப்புமே பண்ணலாமா, நாங்க சொல்றதை கேளுங்கம்மா அப்படியும் உடனே ரேவதியை வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அங்க பாரு ரேவதி, இந்த விஷயத்துல நீங்க யாருமே தலையிடக்கூடாது, இங்க பாரு துர்கா, தாலியை கழட்டி அவன் முகத்துல வீசி.
இல்லைன்னு சொல்லி கேட்கவும் அப்ப துர்கா வந்து நான் அப்படிலாம் பண்ண முடியாதுமா, நான் நவீன் இல்லாம நான் சேர்ந்து வாழ முடியாது, நவீன் எனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உனக்கு நவீன் வேணுமா அம்மா வேணுமான்னு நீயே முடிவெடுத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே துர்கா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு நீங்களும் வேணும் நவீனும் வேணுமா அப்படிங்கும்போது இல்ல துர்கா, இந்த அம்மா வேணும்னு நினைச்சேன்னா அந்த தாலியை கழட்டி தூக்கி வீசிக்கிட்டு என் கூட நீ வந்துக்கிட்டே இரு அப்படிங்கிறாங்க. அப்போ நவீன் வந்து அப்படியே வந்து துர்காவை பார்த்துட்டு இருக்கவும் துர்கா வந்து நவீனை பார்த்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு நடக்காதுமா, நான் அந்த தாலியை கழட்டிலாம் நான் வீச மாட்டேன், எனக்கு புருஷன் சொன்னாய்க்கு அது நவீன் தாம்மா, நான் நவீன் கூடயே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி ஒரு முடிவு எடுத்ததுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ சந்திரகலா கேட்குறாங்க, துர்கா இது நீ தானே பேசிட்டு இருக்கிறியா அக்கா கிட்ட, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது சித்தி நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கல்யாணம்னு சொன்னால் உங்களுக்கு என்ன தெரியும், கல்யாணம் முடிஞ்சு நீங்கள் புருஷனை விட்டு நீங்கள் தனியாக தானே இருந்துட்டு இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த வாழ்க்கையை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. இவனுக்காக நீ எல்லாரையும் நீ எதிர்த்து பேசிட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு கேட்கவும், இங்கே பாருங்க சித்தி, நான் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் வந்து இதில் தலையிடாமல் இருந்தாலே போர் அப்படிங்கும்போது அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நவீன் இல்லாமல் என்னால் தனியாக வாழ முடியாதும்மா, நான் அவனை விட்டுட்டு வர மாட்டோமா அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து திரும்பவும் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்கிறத கேளுங்க, அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைங்க ஊரறிய, நவீன் ரொம்பவே நல்லவன் அப்படின்னு சொல்லும் போது மாப்பிள்ளை இதை நான் உங்ககிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாரும் சேர்ந்திருந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களா, இன்னும் நான் உங்களை வந்து கொஞ்சம் கூட மன்னிக்கவே மாட்டேன் அப்படிங்கவும் அப்போ துர்கா வந்து நவீன் கிட்ட சொல்றாங்க, வா நவீன் நம்ம அங்கிருந்து போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரேவதி அவங்க வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அம்மா துர்காவே போனதுக்கு அப்புறமா நான் எதுக்குமா அங்கே இருக்கணும், அதாவது என் தங்கச்சி என் கூட வரலன்னா நானும் அங்கே வீட்டுக்கு வர மாட்டோமா அப்படிங்கிறாங்க. உடனே சுவாதியும் சொல்றாங்க, ஆமாம்மா ரெண்டு அக்காவும் இல்லைன்னா நானும் அங்கே வரமாட்டேன் அப்படிங்கவும் அப்போ ரோஹிணி சொல்றாங்க, அம்மா எல்லாருக்கும் மூத்தவ நாமா, அதாவது என் தங்கச்சிங்கெல்லாம் வந்து இந்த வீட்டில் வரலன்னா அப்புறம் நான் மட்டும் அங்கே இருந்து என்ன பண்ண போறேன், அதனால நானும் வந்து என் தங்கச்சிகளுக்கு கூடயே நான் போக போறேமா அப்படிங்கவும் உடனே மயில் வாங்கன்னு சொல்றாங்க, என் பொண்டாட்டி இல்லாத வீட்டில் நான் மட்டும் இங்க இருந்து என்ன பண்ண போறேன், எனக்கு என் பொண்டாட்டி தான் எல்லாமே, அவ கூட நானும் போக போறேன் அப்படிங்கவும் உடனே அடுத்து ராஜராஜன் சொல்றாங்க, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, என் பொண்ணுங்களுக்காக தான் இந்த வீட்டில் நான் வந்து இருந்துட்டு இருக்கிறேன், என் பொண்ணுங்களே இல்லைன்னா அதுக்கப்புறம் நான் எதுக்காக இருக்கணும், ஆனா அதுக்காக வந்து நான் உன்னை விட்டு போறேன்னு சொல்லி நீ தப்பா நினைச்சிடாத, ஆனா இன்னும் எனக்கு பொண்ணுங்க இல்லாம என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க போகவும் இதெல்லாம் பார்த்ததுமே உடனே வந்து சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. எல்லாரும் என்னை விட்டு போக நீங்க தயாராயிட்டீங்களா அப்படின்னு சொல்லவும் அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, தயவு செய்து நீங்க கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க, அத்தைக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, அவங்க எந்த மாதிரிக்கு சூழ்நிலையில் இப்படி நீங்கள் பேசிட்டு இருக்காதீங்க, துர்கா நான் சொல்கிறத கேளு, நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படிங்கும்போது என்ன மாமா நீங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க, அம்மா கிட்ட நான் எவ்வளவோ கெஞ்சிட்டு இருக்கிறேன், அம்மா என்னன்னா தாலி கழட்டி வீச சொல்கிறாங்க, அது என்னால் முடியாது, நவீனோட வந்தால் தான் நான் அந்த வீட்டுக்கு வருவேன், நவீன் இல்லைன்னா அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன், நம்ம நவீன் எங்கே இருக்கிறானோ அங்கே தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு துர்கா சொல்லவும் இது கெட்டதுமே வந்து கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை நான் சொல்றதை கேளுங்க, உங்க பிடிவாதத்தை கொஞ்சம் விடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.